வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நமக்கு வெந்தயத்தினுடைய ஒரு நன்மை நல்லாவே தெரியும். ஏன்னா வெந்தயம் வந்து இயற்கையாகவே நம்மளுடைய உடலை வந்து குளிர்விக்குது, வெப்பத்தை நீக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனாலும் அதை விடவும் வெந்தயம் நிறைய மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வெந்தயத்தில் விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோச்சனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயத்தில் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக பெண்கள் வந்து மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் அவதிப்படும் போது வெந்தயத்தை குறைந்த அளவே எடுத்துக்கொள்ள வேண்டும். குறைந்த அளவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த உடல் சூடு தணிக்கப்பட்டு மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். மாதவிடாய் காலங்களில் எப்போதுமே சில பெண்கள் வந்து அதிக உஷ்ணமாக இருப்பாங்க. கடுமையான வயிற்று வலியும் அவங்களுக்கு ஏற்படும், உடல் சூடு இருக்கும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது உடல் சூடு சற்று தணிப்பதோட மாதவிடாய் சார்ந்த வலியையுமே வெந்தயம் வந்து குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை மோசமாக இருக்கும். அவங்களுக்குமே அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு தென்பட்டு கொண்டே இருக்கும். அப்போல்லாம் அவங்க முளைக்கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும்போது உடல் சூடு தணிவதோட அந்த மாதவிடாய் சார்ந்த வலி பிரச்சனை, ரத்தப்போக்கு ஏற்படுவது எல்லாமே தீர்ந்துவிடும். ஸோ இப்போ மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு பெண்கள் வந்து வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை கலந்து சாப்பிட்லாம், அல்லது வறுத்த வெந்தயத்தோட வெல்லம் கலந்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா குறைந்த அளவு தான் எடுத்துக்கணும், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த அளவு எடுத்துக்கொள்ளும் போது நல்ல நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். தலைமுடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயத்தினுடைய பங்கு மிக மிக முக்கியமானது. இப்போ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயமும் பயன்படுத்தப்படுது. அதாவது இதோட நன்மை தரக்கூடிய அந்த எண்ணெய் பசை மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க. இது முடி உதுதலையும் தடுப்பதாக நம்பப்படுகிறது. இது வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வேண்டிய பட்சத்தில், விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் மட்டுமே இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ வெந்தயத்தை சாப்பிட்டீங்கன்னா தலைமுடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது பலப்படுத்தி அந்த எண்ணெய் பசை தலைமுடிக்கு வலுவை கொடுக்கும். வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பிலும் வெந்தயத்தினுடைய பங்கு முக்கியமானதாக இருக்குது. மற்ற வாசனை திரவியங்கள் எல்லாமே வெறும் நறுமணத்தை தான் கொடுக்கும். ஆனால் வெந்தயத்தால் செய்யப்படக்கூடிய வாசனை திரவியங்கள் கிருமிகளையும் அழிப்பதாக நம்பப்படுது. வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுறதுக்கு இதுதான் காரணம். ஸோ இது அதிக மணத்தையும் கிருமிகளையும் அழிக்கக்கூடிய இயல்பும் கொண்டிருக்கிறதால அந்த எண்ணெய் பசையிலிருந்து மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க. வாசனை திரவியங்களை தயாரிப்பில் வந்து பார்த்தோம்னா முக்கிய பங்கு வகிக்கிறதுக்காக இதை நம்ம பயன்படுத்தி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய விருப்ப உங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க, கட்டாயம் ஒன்றும் கிடையாது. சிறுநீர் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த உடல் வறட்சியை நீக்கி சிறுநீர் வழியாக கழிவுகளை வெளியேற்றுவதற்கான காரணமாக வெந்தயம் உங்களுக்கு விளங்குகிறது. சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை உணவுகளில் சேர்த்துக் கொள்ளலாம். இது உடலை வந்து குளிர்விக்கிறதோட உடல் வறட்சியை நீக்கி சிறுநீரை பெருக்குது. இதனால் சிறுநீரக நோய்கள் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படுகிறது. ஸோ எந்த விதமான சிறுநீர் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது.
கிட்னியில் வந்து ஸ்டோன் உருவாகிறது, உருவாகி இருக்கக்கூடிய ஸ்டோனை வெளியேற்றுறது, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்டோன்ஸ் எதுவுமே உங்களுக்கு வந்து உருவாகாது. அப்புறம் சிறுநீர் பாதையில் எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் தொற்றுகளும் எதுவும் ஏற்படாது. கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கும். அதனால் உடல் வறட்சி நீங்கி உடல் வெப்பம் குறைக்கப்பட்டு உடல் சூடு வந்து தணிக்கப்பட்டு கழிவுகள் எல்லாமே சிறுநீர் வழியாகவே நமக்கு வெளியேற்றப்பட்டுவிடும். சீதபேதி நமக்கு சரியாகுவதற்கு நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. வெந்தயம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குகிறது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து தேன் கலந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து ரெண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி வந்து குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட பலவிதமான வயிற்று சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ சீதபேதி சரியாகணும் அப்படின்னா நம்ம நம்மளுடைய உணவுகளை வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அது நம்மளுடைய உடல் சூட்டை தணித்து நம்மளுடைய அந்த உடல் சீதபேதி பிரச்சனையும் சரி பண்ணிடும். பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்வதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இதை குளிக்கும் போது தலையை நல்லா தேய்ச்சி அலசும் போது பேன் பொடுகு தொல்லையெல்லாம் நமக்கு நீங்கிடும். வேறுனா நம்ம இதில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பசும் பாலை கூட பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தணும் அப்படின்றது அவசியம் இல்லை. தேங்காய் எண்ணெய் இருந்தால் நீங்கள் பயன்படுத்தலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லாதப்போ நீங்கள் பசும் பாலையும் அதில் வந்து பயன்படுத்துனீங்கனாலும் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். பேன் மற்றும் பொடுகு தொல்லை உங்களுக்கு ஏற்படாது. ஏற்பட்டிருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்தும் போது பேன் மற்றும் பொடுகு தொல்லை போயிடும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே முடிக்கு ஊட்டச்சத்து அளிக்கப்பட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, தூய்மை பெறுவதற்கு நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்குது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவணும் அப்படின்னா வறட்சித்தன்மை நம்மளுடைய முகத்தில் நீங்கி முகம் நமக்கு பொலிவு பெற ஆரம்பிக்கும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டதுக்கப்புறம் கழுவி விட்டு தூய்மையான துணியில துவைச்சோம்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். இதனால் சருமம் நமக்கு பளபளப்பாகவே தூய்மையாகவே எப்போதும் இருக்கும். கண் கருவளையம், அந்த பிளாக் சர்க்கிள்ஸும் மற்றும் கரும் புள்ளிகள் இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் பிம்பிள்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்கிறதுக்கு நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கண் கருவளையத்தையும் பிளாக் சர்க்கிள்ஸையும் நீக்குகின்றன. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு உலர்ந்ததுக்கப்புறம் கழுவும் போது அது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள், கிருமிகள் ஆகியவற்றை நமக்கு வெளியேற்றிவிடும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண் கருவளையங்கள், கருப்புள்ளிகள் எல்லாமே நமக்கு வந்து நீங்கி போயிடுறதால ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த முகம் வந்து பிரகாசமாக தெரிய ஆரம்பிக்கும். கோலோஜன் உற்பத்தி நம்மளோட சருமத்தில் மேம்படுத்தப்படுவதால் எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. உதடு வெடிப்பு மறைந்து போவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் கண்டிப்பாக வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். ஏன்னா பெண்களுக்கு வந்து அதிக உடல் வெப்பம் காரணமாக உதடுகள் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அவங்களாம் தினசரி குளிர்ந்த நீரில் வெந்தயத்தை ஊற வைத்து அதை காலை வெறும் வயிற்றிலும் இரவு தூங்குவதற்கு முன்பாகவும் குடித்து வரும்போது இரண்டு மூன்று நாட்களில் படிப்படியாக உதடு வெடிப்பு மறைந்து அவங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். ஸோ அது உடல் சூட்டை தணித்து நம்மளுடைய அந்த உதடு வெடிப்பை வெந்தயம் வந்து சரி பண்ணி கொடுத்துரும். முகப்பரு நீங்கி போவதற்கு நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வெந்தயத்தை வந்து கொஞ்ச நேரம் வந்து தண்ணியில் ஊற வைக்கணும். அந்த ஊற வைத்த வெந்தயத்தை நீங்கள் அரைச்சிக்கணும். ஸோ நீங்கள் ஊற வைத்த வெந்தயத்தை அரைச்சி உங்களுக்கு முகப்பரு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் நீங்கள் தினசரி அந்த முகப்பரு இருக்கிற தடவுனீங்க அப்படின்னா தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் காய வைக்கணும். அதை உலர வச்சதுக்கப்புறம் தூய்மையான துணியில் வந்து உங்களுடைய தூய்மையான ஒரு தண்ணியில் வந்து உங்களுடைய முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு தூய்மையான துணியில் உங்களுடைய முகத்தை நீங்கள் துடைச்சிங்கன்னா முகப்பரு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிட்டு வரதை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் அதே சமயம் முகப்பரு சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குடலோடு தொடர்புடையது. குடலில் கழிவுகள் இல்லை அப்படின்னா முகப்பருக்கள் வந்து நம்மளுடைய சர்மம் சார்ந்த பிரச்சனைகளை எதுவுமே நம்மளுடைய ஃபேஸில் ரிஃப்ளெக்ட் ஆகாது. ஸோ குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா வெந்தயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா செரிமானத்தை நமக்கு மேம்படுத்தி குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே நமக்கு வெளியேற்றிடும். ஸோ இப்போ அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தினசரி நீங்கள் வெந்தயம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனைலாம் உங்களுக்கு நீங்க ஆரம்பிக்கும். சாப்பிடக்கூடிய உணவை நல்லா செரிமானம் செஞ்சு வயிற்றை வந்து சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை வந்து வெந்தயம் வந்து கொடுக்கும். இதுக்கு காரணம் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்ச்சத்து தான். இதனால் ஜீரண கோளாறு அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை வந்து சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளை கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை உங்களுக்கு இருந்தாலுமே நீங்கி போயிடும். நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். இப்போ உங்களுக்கு உணவுகள் செரிமானம் ஆகாமல் போகிறதால் ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறால் வாந்தி, மயக்கம், பேதி ஏற்படுவது, உணவுகள் செரிமானம் ஆகினதுக்கப்புறம் அந்த குடல்களில் கழிவுகள் சிக்கிக் கொள்வதால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் ஏற்படுவது, இது மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. வெந்தயம் இவை அனைத்துமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். இன்னும் குறிப்பாக தோல் நோய்கள் உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ஸ்கின் டிசீஸ் வந்து ஏற்பட்டிருந்தாலும் அதை நீக்கிறதுக்கும் ஸ்கின் டிசீஸ் ஏற்படாமல் தடுக்கிறதுக்குமே வெந்தயம் வந்து ஹெல்ப் பண்ணும். சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் தான் மிகச்சிறந்த நிவாரணி. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களை நாம் தடவி வந்தோம் அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நமக்கு நீங்குவதோட தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நமக்கு மறைந்துவிடும். ஸோ எந்த விதமான ஸ்கின் டிசீஸுமே நமக்கு வந்து இருக்காது. ஸோ அதனால் தொடர்ந்து நீங்கள் இந்த நன்மைகளை பெறணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய நன்மைகளை பெறணும், நிறைய நோய்களை வந்து குணப்படுத்தி கொண்டு மீண்டும் வராமல் தடுக்கணும்னா வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நலம் பெறக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.